சரி sir, okay sir, good morning sir. ஏய், எங்கடா அந்த ஃபைல?
எந்த ஃபைல் சார்?
பாம் செல்வம். ஐயோ, போலீஸ் போலீஸ் ரவி ஃபைல் எங்க?
எங்களுக்கு தெரியாது சார், நீங்க தான் விற்கிறீங்க எடுக்கிறீங்க.
ஏய், என்னடா சொல்ற? என்ன சொல்ற? ஏய், ஃபைல் எங்க? ஏய், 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 என்னங்க?
ஐயோ சார்,
ஏய்!
கம்முன்னு கழட்டுறா, சீக்கிரமா.
இப்பதானே பேசணும். யாரா நீங்க?
அதான்டா உனக்கு பதில் என்கவுண்டர்ல சாக வேண்டியவன். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அதே என்கவுண்டர் தான். இந்த file, Kattabomman gun, government bullet, confirm encounter தான்மா.
யோ, சிக்கிருச்சியா? எடி அடியா சார், சூப்பர் சார். ஒன்பது வருஷமா போலீஸுக்கு டேக்கா கொடுத்துட்டு இருந்த பாம் செல்வத்தை என்கவுண்டர்ல போட்டு தள்ளி டேக்கா பண்ணிருக்காங்க சார். யோ யோ, நான் ஒண்ணும் பண்ணலையோ. அடுத்த தேவராஜ் நீங்க தான் சார். இந்த வாரம் அட்டப்படம் கட்டபொம்மன் தான் சார். பட்டைய கிளப்பிடுறா சார்.
படிச்சு பாத்தியா? எழுதுது.
ஐயோ, எனக்கு எதுவும் தெரியாதியா. அந்த ரிப்போர்ட் இந்த மாதிரி பண்ணிட்டாயா?
ரிப்போர்ட் இல்ல, போலீஸ் முப்பது வருஷத்துல வாழ்க்கை அவன் மூணு மாசத்துல வாழ்ந்துட்டான். எனக்கு தெரியும் அவன் நிக்க மாட்டான். என்னை விட்டு எல்லாம் அவன்கிட்ட போச்சு. எனக்கு தெரியும் அவனை நிறுத்த முடியாது.
ஓ கட்டபொம்மா எங்க இருக்க நீ? சார் அங்கதான் வந்துகிட்டு இருக்கு சார். காந்திநகர் ஆளுங்க தாசில்தார் ஆபீஸ்ல மறிச்சு கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல வேதநாயகம் இங்க வந்துருவார். அப்ப இந்த கூச்சல் குழப்பம் இருந்துச்சுன்னா உன் தொப்பி எகிரிடுயா.
ரூம் போட்டு தரேன், அங்க போறியா? ஏய், அந்த இடத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் கட்ட போகுது. யார்கிட்ட காது குத்த பாக்குறீங்க? எங்களுக்கு எல்லாம் தெரியுங்க. எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்த வேதநாயகத்துக்கு எழுதி கொடுக்க பாக்குறீங்களா? வேதநாயகத்துக்கு தான். போய போய் கேளு. கேட்க எவனுக்காவது தைரியம் இருக்கா?
சாகுற வரைக்கும் நாங்க எல்லாருமே இங்கதான் போராடுவோம். எங்க உரிமை உயிரோட
ஓ, உயிரே போனாலும் நகர மாட்டீங்க. எல்லாரும் அடிச்சு துரத்துங்க, ஒரு பையன் இருக்க கூடாது.
சார் இந்தாங்க சார், கொடுக்க சொன்னாங்க.
யோ, எவ்வளவு நிறைய வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, போய் காஃபி சாப்பிட்டு வாங்கய்யா. ஆ, போகும்போது அந்த கதவை சாத்திட்டு போ.
யார் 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 நீ?
அமைதியா இருக்கிற வரைக்கும் ரவி, அவதாரம் எடுத்தா போலீஸ் ரவி.
ஓஹோ, நீ தான் அந்த அவதாரமா? இங்க எதுக்கு வந்த?
ஆ, உன் கோயாவுக்கு சீமந்தம் பத்திரிகை கொடுக்க வந்தேன். ஏய், தாசில்தார் ஆபீஸ்க்கு எதுக்கு வருவாங்க? பட்டா வாங்குறதுக்கு.
யாருக்கு?
இப்ப நீ அடிச்சு துரத்துனியே அந்த ஜனங்களுக்கு.
அதெல்லாம் நீ நினைச்ச நடக்காது.
நான் நினைச்சா நடக்காது, நீ நினைச்சா வேதநாயகத்துக்கு பட்டா போட்டு கொடுத்துருவியோ?
நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா? ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் கிட்ட.
யாரு நீ? கவர்மெண்ட் சர்வெண்ட். கார்பரேஷன்ல வேலை செஞ்சுட்டு வெறும் மூவாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு கோமணத்தை கட்டிட்டு ட்ரைனேஜ்ல இறங்கி சாக்கடையில வெளியே போட்டு சுத்தம் பண்ணிட்டு வாழ்வா சாவா நேரி வெளியே வர்றானே, அவன் காலர் தூக்கிட்டு சொல்லலாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்னு. ஏன்னா அவன் அசுத்தமா இருக்கிற நாட்டை சுத்தப்படுத்துறான். நீ முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு பர்த் சர்டிஃபிகேட் இருந்து டெத் சர்டிஃபிகேட் வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு வேதநாயகம் மாதிரி ஆளுங்களுக்கு முறவாசல் பார்த்துட்டு அண்ணா நகர்ல ஒரு வீடு, ஷெனாய் நகர்ல ஒரு வீடு, அதை பத்தாதுன்னு அம்பத்தூர்ல ஒரு சின்ன வீடு. நீ சொல்லாத கவர்மெண்ட் சர்வெண்ட்னு. ஏன்னா நீ சுத்தமா இருக்கிற நாட்டை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க.
சும்மா இல்லடா, இந்த போஸ்டுக்கு ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபாய் கப்ப கட்டிட்டு வந்திருக்கேன்.
ஐம்பதை போட்டு நூறு எடுக்கிறதுக்கு இது ஒன்றும் பிசினஸ் இல்ல, சர்வீஸ், பப்ளிக் சர்வீஸ். இந்த முத்திரை இருக்க, இது விலை மதிப்பு இல்லாதது. இது லிங்க் தடவி பேப்பர்ல அடிங்க, ஜனங்க வயிற்றுல அடிக்காதீங்க.
ஏய், முதல்ல இடத்த காலி பண்ணு.
நாங்க இடத்த காலி பண்றது இருக்கட்டும், இன்னும் ஒரு மணி நேரத்துல வேதநாயகத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க போறியே, அந்த இடத்த அந்த ஜனங்களுக்கே கொடுத்துட்டு
பட்டா கொடுக்க முடியாதுன்னா என்னடா பண்ணுவ?
டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா சேருக்கு பதிலாக நீ மிஸ் ஆகாது. ஒட்டுமொத்த பேருக்கும் பத்தே நிமிஷத்துல பட்டா வந்தே ஆகணும்.
சார், டேபிள் செதறதுக்குள்ள கையெழுத்த போடுங்க சார். போடுங்க சார்.
உன் கதையை விடு. ரவி எங்கன்னு தெரியணும், நான் அவனை பார்க்கணும்.
Don't worry, Ravi எந்த மூல முறுக்குல இருந்தாலும் அவனை கொண்டு வந்து உன் கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். ஓகேயா?